சார் இது பார்த்தீங்கன்னா அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். பஸ்ஸு நிற்கிற பொசிஷன். இப்படி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் போகிற ரூட்டு சார். நம்ம இங்கேருந்து ஒரு நாலாவது கிலோமீட்டரில் ஒரு சைட்டு ஒன்று பார்க்க போகிறோம் சார். முப்பத்தி நாலு சென்ட்டு. இந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா மணல்மேடு ஜங்ஷன் சார். இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம் எல்லாமே இருக்குது. எல்லா பஸ்ஸும் நின்று போகக்கூடிய, காஞ்சிபுரம் பஸ்ஸு எல்லாம் நின்று போகக்கூடிய ஏரியா தான் சார் இது. உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு நாலாவது கிலோமீட்டருக்குள்ளே ஒரு சைட்டு பார்க்க போகிறோம் சார். இப்போ அந்த சைட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம போகிற ஏரியா பார்த்திங்கன்னா எல்லாம் வீடுகள்லாம் நிறைஞ்ச இடம் தான் சார் அது. நம்ம பார்க்க போகிற சைட்டு பார்த்திங்கன்னா அந்த முப்பத்தி நாலு சென்ட்டு வந்து பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சார் ஃபைனலாக பார்ட்டி வந்து. ஆனால் நஞ்சியில் தான் வரும். ஆனால் ஸ்கொயராக இருக்கும் சார் ப்ராப்பர்ட்டி, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வீடும் கட்டலாம். ஏன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வீடுங்க எல்லாமே இருக்குது. அப்படி இல்லை விவசாயம் எல்லாம் செடி கூட வைக்கலாம். மேடான பகுதி தான் சார் அது. ரோடு ஒட்டிய இடம். பார்த்திங்கன்னா நம்ம மணல்மேடு ஜங்ஷன்லேருந்து ஒரு நாலு மி கிலோமீட்டருக்குள்ளே தான் சார் நமக்கு சைட்டு. பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே கம்பெனி வசதியும் இருக்குது, கம்பெனிங்க பேங்க் வசதி எல்லாமே இருக்குது சார். நம்ம சைட்டு ஒட்டி ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் இதெல்லாம் வந்துடும் சார் நம்ம பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா உத்திரமேருக்கும் நம்ம சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு வரும் சார். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாவது கிலோமீட்டரில் நமக்கு காஞ்சிபுரம் ரீச் ஆகிடலாம் சார். அப்படியே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சி கிலோமீட்ரு வரும் சார். இப்போ சைட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கோம் சார். இப்போ நம்ம வந்து அந்த முப்பத்தி நாலு சென்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் கோவில்கள் வீடுகள் நிறைஞ்ச இடம் தான் சார். இப்போ நம்ம சைட்டு பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா புத்தளி வில்லேஜ் சார். நம்ம சைட்டு இருக்கிற ஏரியா வந்து புத்தளி வில்லேஜு. பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சென்ட்டு டைரெக்டு ஓனர் தான் சார். வந்து அப்படியே ஃபைனலாக பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சார் பார்ட்டி. இதுதான் சார் நம்ம புத்தளி இடம் பார்க்க போகிற இடம். இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோம் சார். ஏன்னா ரோடு ஒட்டியே தான் சார் இடம் நமக்கு. எல்லாம் ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி சார் நம்ம சைட்டு. இதான் சார் அந்த சைட்டு. முப்பத்தி நாலு சென்ட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். ஃபைனல் ரேட்டு டோட்டல் பத்து லட்சம் சார். முப்பத்தி நாலு சென்ட்டு, புத்தளி வில்லேஜு, உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். உத்திரமேரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் சார். நல்லா ஸ்கொயராக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு, விவோ ஆஃபீஸ்லாம் இருக்குது நம்ம சைட்டு ஒட்டி. பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி ஃபியூச்சரில் வாங்கினோன்னா கம்மி ரேட்டில் வாங்கிட்டு போகலாம் சார். ஃபுல்லாக காலி இடம் தான். நம்மளது ஃப்ரண்ட்டில் வருது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் சார் ஏரியாலாம். நல்லா ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி தான் சார். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் செடி வைக்கலாம், பயிர் வச்சு கொடுக்க சொன்னாலும் வச்சு கொடுப்பாங்க சார் லோக்கல் ஆள். என்ன பர்பஸ் சொன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் சைட்டில்.
ரோடு பக்கத்துலேயே தான் சார் சைட்டு. அப்படியே டோட்டல் பத்து லட்ச ரூபா சார். புத்தளி வில்லேஜ், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் ஒன்றியம் சார். உத்திரமேரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் சார் இது இடம் சைட்டு. நம்ம ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலாவது கிலோமீட்டருக்குள்ளே நம்ம சைட்டு வந்துடும் சார். பஸ்ஸு எல்லா பஸ்ஸு வசதியும் இருக்குது சார். நம்ம சைட்டு பக்கத்தில் நாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஜங்ஷனில் இருந்து. இதுதான் சார் அந்த ஃபீல்டு, ஃபுல் ஃபீல்டு சார்.